Dhadi Balaji மற்றும் நித்யா இவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு மாத்தி மாத்தி ஏகப்பட்ட புகார்களை சொல்லி வந்துட்டு இருக்காங்க. நித்யா என்னடானா, என்னுடைய கணவர் பாலாஜியால என்னுடைய உயிருக்கும் என் குழந்தையோட உயிருக்கும் ஆபத்து இருக்கு, கொலை மிரட்டல் விட்டுருக்காரு, வீட்டு கண்ணாடி எல்லாம் அடிச்சு உடைக்கிறாரு, அப்படி இப்படின்னு பாலாஜி மேல ஏகப்பட்ட புகார்கள் சொல்லியிருக்காங்க. தினமும் குடிச்சிட்டு வராரு, இன்னும் பல ரவுடிகளை தன் கூட வந்துட்டு வீட்டுக்கே கூட்டிட்டு வந்து குடிக்கிறாரு, இதனால எங்களுக்கு வாழ்றதுக்கே ரொம்ப பயமா இருக்கு அப்படின்ற புகார்கள் எல்லாம் காவல் நிலையத்துல கொடுத்திருக்காங்க. இதை மையப்படுத்தி விவாகரத்தும் கேட்டிருக்காங்க. இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா பாலாஜி என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னுடைய மனைவிக்கு இரண்டு பேருடன் கள்ள தொடர்பு இருந்து வந்துட்டு இருக்கு, இதனால என்னுடைய குழந்தை போஷிகாவின் உயிருக்கு ஆபத்து இருக்கு, அவங்களிடம் இருந்து என்னுடைய குழந்தைய வந்துட்டு தயவு செஞ்சு பிரிச்சிடுங்க அப்படின்னு வந்துட்டு சொல்லி வந்துட்டு இருக்காரு. Bigg Boss வீட்டுக்குள்ள இவர் வந்துட்டு எவ்வளோ சேர்ந்து வாழணும்னு ட்ரை பண்ணாரு. ஆனா இப்ப வந்துட்டு இல்ல, எனக்கு என் மனைவியோட சேர்ந்து வாழ விருப்பம் இல்லை அப்படின்ற மாதிரி தான் பேசி வந்துட்டு இருக்காரு. இதுக்கு நடுவுல இவர் வந்துட்டு ரெண்டு பேரை வந்துட்டு சொல்லியிருந்தாரு. அதாவது நித்யாவுடன் கள்ள தொடர்புல இருக்க ரெண்டு பேர் யார் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஒருத்தர் வந்துட்டு ஜிம் கோச், இன்னொருத்தர் வந்துட்டு எஸ்ஐயா இருந்து வந்துட்டு இருக்காரு போலீஸ்ல. ஸோ இவங்க ரெண்டு பேரால் தான் வந்துட்டு என்னுடைய வாழ்க்கையே தொலைஞ்சுது அப்படின்னு சொன்னவர் தற்போது அதற்கான ஒரு ஆடியோ ஆதாரத்தை வெளியே விட்டிருக்காரு. சற்று முன் அந்த ஆடியோ ஆதாரத்தை வெளியிட்ட பாலாஜி, இந்த ஆடியோ ஆதாரம் வந்துட்டு சமூக வலைதளத்தில் ரொம்ப வைரலா பரவி வந்துட்டு இருக்கு. இதுல வந்துட்டு நித்யா ஒரு நபருடன் பேசிக் கொண்டிருக்காரு. கண்டிப்பா அவர் வந்துட்டு அந்த காவல்துறையில சார்ந்த எஸ்ஐயா தான் இருக்கணும். அவர் வந்துட்டு அந்த ஜிம் கோச்சை பத்தி பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ இந்த ஆடியோ ஆதாரத்தை வைத்து பார்க்கும்போது நித்யா வந்துட்டு கணவனுக்கு தெரியாம மற்ற இரண்டு நபர்களுடன் வந்துட்டு தன்னுடைய தனிப்பட்ட விஷயங்களை ஷேர் செஞ்சு வந்துட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயத்த மட்டும் நம்மளால தெள்ள தெளிவா புரிஞ்சுக்க முடியுது. அது மட்டும் கிடையாது, இவங்க வந்துட்டு பாலாஜிக்கு தெரியாம பேசியிருக்காங்க. அதே விஷயத்த அந்த ரெண்டு நபர்ல ஒரு நபர் வந்துட்டு பாலாஜி கிட்டேயே போய் சொல்லியிருக்காங்க. ஸோ இதனாலதான் வந்துட்டு நித்யாவுக்கு இரண்டு பேருடன் தொடர்பு இருக்கு அப்படின்ற விஷயத்த பாலாஜி ரொம்ப தெள்ள தெளிவா சொல்லி வந்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் ரொம்ப ஸ்ட்ராங்கா சொன்ன ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஜிம் கோச் கூட எதுக்காக கல்யாணத்துக்குலாம் போயிட்டு வந்துட்டு இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஒரு கேள்வியை முன்னெடுத்து வச்சிருக்காரு. எப்பவுமே வந்துட்டு பாலாஜி எதை சொன்னாலும் பதில் சொல்லிட்டு வந்துட்டு இருக்க நித்யா தற்போது இந்த விஷயத்தை பத்தி மட்டும் வாயே திறக்காம ரொம்பவே கமுக்கமா இருந்து வந்துட்டு இருக்கிறத பார்த்தா பாலாஜி சொன்னது உண்மையாக இருக்குமோ அப்படின்ற மாதிரியும் பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. சோ அந்த ஆடியோ ஆதாரத்தை நீங்க கேட்கணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல கீழே கொடுக்கப்பட்டிருக்க லிங்க் ஓபன் பண்ணி பாத்தீங்கன்னா நீங்களும் அதை கேட்கலாம். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்க கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோடு ஷேர் பண்ணிக்கோங்க.